எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள விலையும் கம்மியான விலை, ரெண்டாவது தண்ணி சோர்ஸ்க்கும் குறையே இல்லாத ஏரியா, மூணாவது நல்ல வருமானம் எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம், கோவிந்தாபுரம் பார்டர்லேருந்து கேரளாக்குள்ளே ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா மீன்கரை டேம் ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. பொள்ளாச்சி டு நீங்கள் திருச்சூர் போகிற மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். தார் ரோட்லேருந்து டேரெக்டாக நம்ம லேண்டுக்குள்ளே வந்துடலாம். தோட்டத்தில் ஒரு ஒரு ஓட்டு வீடு, பழைய ஓட்டு வீடு ஒன்று இருக்குது. நம்ம வந்து போனால் குடியிருக்கிறதுக்கு நல்ல ஒரு வீடு. கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும் பண்ணிங்கன்னா போதும். வீடு நீட்டான வீடு. அதே மாதிரி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு தென்னை மரங்கள் இருக்குது. மாமரங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது மாமரங்கள் உள்ளே இருக்குது. தண்ணிக்கு நம்மளுக்கு குறையே கிடையாது. தண்ணிக்கு நம்மளுக்கு தனி கிணறு. உங்களுக்கு கிணத்துல வந்து தண்ணி வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். தண்ணி எப்பவுமே ஃபுல்லாகவே இருக்கும். தனி கிணறு வந்துடுது. ப்ளஸ் ஈபியும் உங்களுக்கு ஃப்ரீ ஈபி வந்துடுது. இந்த கிணறு நம்மளுக்கு தனி கிணறாக வந்துடுது. கிணறு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நீட்டாக க காம்பவுண்ட் மாதிரி கட்டி நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஏரியா பாருங்கள், நல்ல நீட்டான ஏரியா. மெயினாக இந்த வெயில் காலத்துலேயும் பாருங்கள் அவ்வளோ பசுமையாக நீட்டாக இருக்குது. மெயினாக தென்னை மரங்கள் கேரளாக்குள்ளே கல்லுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல வருமானம். அது மூலமாகவும் நீங்கள் வருமானம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது நீங்கள் மாமரங்களும் உங்களுக்கு நல்ல கேரளாக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா மேங்கோ சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் மாமரங்கள் மூலமாகவும் நல்ல வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி கேரளாக்குள்ளே பால் லிட்டர் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அதனால் மாடு ஒரு பத்து மாடு வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் நல்ல வருமானம் கிடைக்கும். கம்மியான நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்ல வருமானத்தோட, அதுவும் எல்லாமே தனிப்பட்ட முறையில் தார் ரோட் பேஸில் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, தனி கிணறு இருக்குது, எல்லா சௌகரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் ரூபா ஃபைனல் கேட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்பவே கம்மியான ரேட் இது. நீங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்டம் ஏரியா பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பேசி கொடுக்கலாம். இதே மாதிரி உங்களோட தோட்டம் வீடு ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.